வணக்கம். இரவில் வீட்டில் செய்யக்கூடாத ஏழு விஷயங்கள். இரவில் துணி துவைக்கக்கூடாது, குப்பையை வெளியே கொட்டக்கூடாது, மரத்தின் நிழலில் தங்கக்கூடாது, ரகசியமான விஷயத்தை இரவில் பேசக்கூடாது, அன்னம், உப்பு, நெய் இவைகளை கைகளால் பரிமாறக்கூடாது. சந்தியா கால வேளையில் சாப்பாடு, தூக்கம், உடலுறவு இவைகள் செய்யக்கூடாது. தன்னுடைய ஆயுள், பொருள், வீட்டு தகராறு, மந்திரம், உடலுறவு, மருந்து, வருமானம், தானம், அவமானம் இந்த ஒன்பதும் பிறருக்கு தெரியக்கூடாது. ஒரே சமயத்தில் தனது இரு கைகளாலும் தன்னுடைய தலையை சொரியக்கூடாது. தீபாவளி தவிர மற்ற நாட்களில் அதிகாலை பொழுதில் எண்ணெய் தேய்த்து கொள்ளக்கூடாது. இடது கையினால் ஜலம் அருந்தக்கூடாது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.